தைப்பூசத்திற்கு இன்னும் 2 நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் நாளை வெள்ளி ரதம் பத்துமலை திருத்தலத்தை நோக்கி பயணிக்கவிருக்கின்றது. ரத ஊர்வலத்தில் தங்களின் யாத்திரையை தொடங்கி தைப்பூச காலம் முழுவதும் பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரியும் பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பல்வேறு முதலுதவி அம்சங்களை ஆண்டுதோறும் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்து வருகிறது. அதில் இம்முறை 1200க்கும் மேற்பட்ட மருத்துவ உறுப்பினர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருப்பதோடு UMMC எனப்படும் மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையமும் இணைந்து சேவையாற்றவிருப்பதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் ஒருங்கிணைப்பாளரும் தைப்பூசத்தின் சுகாதார மற்றும் பாதுகாப்பின் பொறுப்பாளருமான டத்தோ டாக்டர் AT Kumararaja கூறினார். இவ்வாண்டு தைப்பூசத்தில் 30 லட்சத்திற்கும் அதிகமானோர் வருகை புரிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் பல்வேறு தரப்பினர் கவனம் செலுத்தி வருகின்றனர். அவர்களில் மக்களின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும் வகையில் சுகாதார அமைச்சின் ஒப்புதலின் வழி UMMC-யும் இணைக்கப்பட்டிருப்பதாக டத்தோ டாக்டர் AT Kumararaja கூறினார்.
இருக்காரு. எந்த காலத்திலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தேவையான சப்போர்ட் வந்து இந்த வருஷமும் நம்ம வந்து அந்த தேவையான சப்போர்ட் கொடுப்போம் அப்படிங்கிற நிலைப்பாடு இருந்தால் கூட எப்போதுமே நம்ம வந்து முன்னேற்பாடாக சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத யூனிவர்சிட்டி மலாயா மெடிக்கல் சென்டரை நாடி அவங்களும் வந்து இந்த மருத்துவ உதவியில் முன்னிலை இருந்து செய்யக்கூடிய நிலை. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த், அதாவது சுகாதார அமைச்சு கீழே இருக்கக்கூடிய KKM ஆஸ்பத்திரிகள் கூட 8 ஆஸ்பத்திரிகள் வந்து இந்த தைப்பூச திருவிழா வந்து
பொதுவாக தைப்பூசத்தின் போது ஏற்படும் கூட்ட நெரிசல் காரணமாக மக்களின் கைத்தொலைபேசி சேவையில் துண்டிப்பு ஏற்பட்டாலும் அவர்களின் தேவை அறிந்து மருத்துவ உதவிகள் வழங்குவதற்கான முயற்சிகளையும் ஆண்டுதோறும் தங்கள் தரப்பு மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார்.
நம்மளுக்கு அந்த 80 மணி நேரத்துக்கு எந்த ஒரு துண்டிப்பும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு கனெக்டிவிட்டி சிஸ்டமே எல்லா ஏஜென்சிஸ், இன்டர் ஏஜென்சிஸ், அதாவது KKM-லேருந்து, UMMC-லேருந்து, போலீஸ்லேருந்து, பொம்பாலேருந்து, APM-லேருந்து இவங்க எல்லாருக்குமே ஒரு தொடர்பு வந்து உருவாக்கக்கூடிய நிலை. இந்த கடந்த 10 வருஷமாக மேல் குகைக்கும் இல்லை ஆத்தாங்கரையிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளோட ஃபோன் லைன்ஸ் வேலை செய்யலைன்னா கூட நம்மளால் வந்து முதலுதவியோ மருத்துவ உதவியோ அந்த நேரத்தில் சிறப்பான முறையில் நம்மளால் செயல்படுத்த முடியுங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம்.
அதேவேளையில் மக்களுக்கான மருத்துவ உதவிகளை வழங்க 15க்கும் அதிகமான ஆம்புலன்ஸ்களும் ஆலயத்தை சுற்றி ஹாட்ஸ்பாட் எனப்படும் அதிக ஆபத்து கொண்ட சுமார் 24 இடங்களில் மருத்துவ உதவிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தைப்பூசத்திற்கான மருத்துவ முகாமில் கடந்த 15 ஆண்டுகளாக தன்னார்வலராக சேவையாற்றி வரும் விக்னேஸ்வரன் கோபால் தெரிவித்தார்.
இந்த 24 ஹாட்ஸ்பாட்ஸ் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம KTM ஸ்டேஷன்லேருந்து, ஓகே, மெயின் கொகை வரைக்கும். அதே டைமில் வந்து நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் இந்த 24 ஹாட்ஸ்பாட்ஸ் இருக்குன்னா, ஏன்னா நீங்கள் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த செலக்டட் ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில சில விஷயம் நடக்கும்.
அதோடு முதலுதவி சேவையை வழங்க சுகாதார அமைச்சு, UMMC, தீயணைப்பு மற்றும் மீட்பு படை, மலேசிய பொது பாதுகாப்பு துறை, ஜேபாம், செம்பிறை சங்கம், செஞ்சிலுவை சங்கம் என 7 நிறுவனங்கள் பணியாற்றவிருப்பதாக அவர் கூறினார். கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து வெள்ளி ரதம் புறப்பட்டு மீண்டும் தாய் கோவிலை வந்தடையும் வரையில் மருத்துவ முகாம்கள் செயல்பாட்டில் இருக்கும். இதனிடையே தைப்பூசத்தின் போது ஆலய வளாகத்தை சுற்றி அமைக்கப்படும் மருத்துவ முகாம்கள் மற்றும் முதலுதவி மையங்கள் குறித்து பொதுமக்கள் திருப்தி அடைந்துள்ளதோடு அதன் அவசியத்தை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட்டு வருகின்றனர்.
எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. ஏதாவது ஒரு மயக்கம் வந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு கை கால் கடுகடுப்பு வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து புலா சபையை கூப்பிட்டா உடனே வராங்க. இந்தமாரி இந்த கேமா சுற்றி இருக்கனால எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதியாக இருக்குது.
தைப்பூசம் அன்னைக்கு நான் கோயிலுக்கு வரும்போது இந்த மாதிரி கேம்ப், மெடிக்கல் கேம்ப் போகிறத நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ எனக்கும் இதில் வந்து ஆசை நிறையா இருக்குது, இந்த மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ நான் வந்து பெரிய ஆளாகி இந்த மாதிரி செய்யணும், மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதை நான் வந்து நிறைவேற்றுறேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப முக்கியம், உண்மையிலேயே ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து அவசரத்துக்கு வந்து இங்கே வந்து மருத்துவமனையெல்லாம் எங்கேயுமே கிட்ட இல்லை பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முகாம் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரவங்க, சின்ன பிள்ளைங்க எவ்வளோ பேர் கூட்டிகிட்டு வருவாங்க நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முகாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பொதுமக்கள் குறிப்பாக நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், மூச்சு திணறல் பிரச்சினை கொண்ட நோயாளிகள் தைப்பூசத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொள்வதை தவிர்ப்பதோடு தங்களின் பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகின்றனர்.